ஹாய் உறவுகளே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கல்யாண விருந்துண்டா ஏதோ பிரியாணி, அஞ்சு கறி சோறு இது மட்டும் தான் நினச்சிருப்பீங்க. இந்த மாதிரி அதாவது பரோட்டா, இடியாப்பம், கறி அல்லது சிக்கன் கறி, இந்த மாதிரி கு குருமா, பாயாசம், கடற்பாசி இது வச்சு கொடுக்குறதும் ஒரு வகையான கல்யாண பசியாறு தான்.
கேபேஜ் பேக் இது கருப்பு இது பீஸ். ஆ.
கடப்பாசி கடப்பாசி கடப்பாசி.
தள்ளி நின்னுக்கோங்க.
ம் ம்
அப்படி வைமா பாயில் வைமா இங்கே. இந்தா ஜபார் வந்துட்டால் சாப்பிட முடியாது. ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே பத்து நிமிஷத்துக்குள்ளே சாப்பிட்டுட்டு வேலையை இவ்வளோ பாருங்கள் டக்குன்ட்டு. ராணி பொரிச்சுக்கிட்டே கேட்டேன், ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்டுட்டு ரெண்டு பேர் மாற்றி விடு, அப்படி செய்யுங்க. ஏன்னா பொரிக்கிறது நிப்பாட்ட முடியாது, டைம் இல்லை. கோழி வேணுமில்ல கட்டிக்கு.
ஆ ஆ உப்பு ரெண்டு கப்பு போடுங்க.
இந்த வேற ஏற்றி விடு, இந்த வேற ஏற்றி விடு.
ஆ ஆ.
இந்த மூளைக்காய் இந்த மூளைக்காய் ஏற்றி.
குழம்பா? இது என்னது? சால்னா.
ஆமாம், கஷ்டப்படுற ஃபேமிலி போல. இந்த கூட வந்த பையனில் பார்த்தியா, அவனை ஹாயாக ஜாலியாக இருக்கான் காரில். அவனை ஏற்றி விட்டவனை உசு ஏற்றி விட்டவனை ஒரு அடிப்படையில் இவன் காரில் ஏசியை போட்டு உட்காந்துக்கிறான் ஜாலியாக.
அடிபட்டதுக்கு அப்புறமும். ம் ம் இப்போ தான் காமத் சொல்கிறா. நல்லா இருக்கா நல்லா இல்லையா?